வணக்கம். நம்ம இப்ப பாத்தீங்கன்னா திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ்ல ஷாப் வீடியோ தான் பார்க்க போறோம். 1 லட்ச ரூபாயில இருந்து
3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி இருக்குதுங்க.
அது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் பிரைஸ். எல்லாத்துக்குமே இஎம்ஐ பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி கொடுக்குறோம். என்ன சொல்லுங்க,
அதே லோ பட்ஜெட் வண்டி பார்க்குற மாதிரி இருந்தால் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூரா இருந்தீங்கன்னா பாதிக்கு பாதி டவுன் பேமெண்ட்ல நீங்கள் வண்டி எடுக்கலாம்.
வாங்க இன்னைக்கு நம்ம ஷாப் வீடியோக்குள்ள போலாம்.
இருக்கு. இந்த அசன்ட்டுக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு வெறும் 1,39,000 ரூபா. டாடா விஸ்டாக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,79,000 ரூபா. நம்ம அந்த டாடா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினுக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபாய்ங்க. நம்ம i10 வந்து ஒரு லோ பட்ஜெட்ல கோட் பண்ற, நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,59,000 ரூபாய்ங்க. நம்ம கோட் பண்ற ரேட்டு வெறும் வெறும் லோ பட்ஜெட் தாங்க, வெறும் 1,49,000.
ரூபா ஒரு
எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு 1,79,000 ரூபா. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,27,000 ரூபாய்ங்க. இந்த ஃபோர்டு ஃபிகோக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு வெறும் 1,49,000 ரூபா. ரேட் 2010 மாடலுக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு வெறும் 1,59,000 ரூபா.
அது
எஃப்சி 2028 வரைக்கும் இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு வெறும் 1,10,000 ரூபாய்ங்க. Harsha Cars லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு. செகண்ட் ஷாப் பார்த்தீங்கன்னா அதே ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் கருமாரம்பாளையத்துக்கு அடுத்த ஸ்டாப்பு மன்ற பஸ் ஸ்டாப்புங்க. மன்ற பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ராக்கியாபாளையம் போகிற ரோட்டில் அங்கே மெயின் ரோட்டில் இறங்கி உள்ளே வந்தீங்கன்னாவே நம்ம போர்டு தெரியுங்க. அதே மாதிரி நம்ம ஹர்ஷா கார்ஸ்க்கு வந்தீங்கன்னா 1 லட்ச ரூபாயிலிருந்து 3 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, 6 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு வண்டி ஒரு பெஸ்ட் வண்டியாக நீங்கள் எடுப்பீங்க. இப்போ கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸ் தான் நம்ம Harsha Cars என்றைக்குமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் 9:30 டு நைட் 8 மணிக்கு இருப்புங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டுங்க காலையில் 9:30க்கு ஓப்பன் பண்ணோம்னா மதியம் 1 மணியோட க்ளோஸுங்க. மதியத்துக்கு மேலே நம்ம ஆஃபீஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட் உங்களுக்காக வந்துட்டே இருக்குங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசன்ட், ஒரு லோ பட்ஜெட் வண்டி தாங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் இருக்கு. இந்த அசன்ட்டுக்கு நம்ம கோட் பண்ண ரேட்டு வெறும் 1,39,000. அது பிக்சடு இல்லைங்க. ரெடி கேஷ் அப்படின்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாங்க. வாங்க அடுத்த வண்டி எனக்குன்னு பார்க்கலாம். அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா 2011 2 ஓனர் டீசல் இன்ஜினுங்க. மைலேஜ் 20-22 கொடுக்க மைலேஜ் உள்ள வண்டி தாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த டாடா விஸ்டாக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,79,000 ரூபா. அது பிக்சடு பிரைஸ்ல நேரில் வாங்க ஒரு ரெடி கேஷ்னா ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குவார்டர் ஜெட்ல டாடா விஸ்டா, அது லோக்கல் நம்பர்ல TN 45 Trichy ரிஜிஸ்ட்ரேஷன்ல வண்டி இன்ஜின் பாடி லைன் எல்லாமே தெளிவா இருக்கு. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 2 ஓனர். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இன்சூரன்ஸும் கரண்டுங்க. நம்ம அந்த டாடா விஸ்டா குவார்டர் ஜெட் இன்ஜினுக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபாய்ங்க.
ஒரு 4 லட்ச ரூபா பட்ஜெட்ல ஃபோர்ட்ல ஃப்ரீ ஸ்டைல் தான் நம்ம பார்க்க போறோம். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் ஒரு பட்டாசா இருக்கும். வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், சென்ட்ரல் லாக் வந்துரும், ரிமோட் லாக் வந்துரும், ஏபிஎஸ் வந்துரும், ஏர் பேக் வந்துரும், அலாய் வீல் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்குங்க. 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 90% கண்டிஷன் இருக்கு.
வண்டியில ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா சில்னஸா இருக்குங்க. 2018 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வெஹிக்கிள். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 4,25,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். உங்க கையில வெறும் 70,000 ரூபாய், 80,000 ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம்.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ. சூப்பரான வெஹிக்கிளுங்க. இன்ஜினு, பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கு. ஒரு ஆல்டோ தேடிட்டு இருக்கிறீங்களா, அவங்களுக்கான அந்த வீடியோ தாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், மூணு ஓனர், பெட்ரோல் வெஹிக்கிள்ல. இன்சூரன்ஸில் எஃப்சி வந்து 2028 வரைக்கும் இருக்கு. நம்ம அந்த ஆல்டோ கேட்டுன்னு கோட் பண்ணுற ரேட்டு வெறும் 2,25,000 ரூபா. அது பிக்சட் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஒரு 1000 சிசி உள்ள வண்டிங்க. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க.
அடுத்து ஒரு ஒயிட் கலர்ல ஒரு சூப்பரான வண்டி ஸ்கோடா ஃபேபியாங்க. 2010 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கும். வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், ஏபிஎஸ் வந்துரும், ஏர் பேக் வந்துரும். வண்டியோட நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 67% கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் 2,50,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ஒரு சின்ன நெகசபிள் பண்ணிக்கலாம். உங்க கையில வெறும் 50,000 ரூபாய், 70,000 ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். வாங்க, நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா டாட்டால டியாகோங்க. வண்டி ஒரு சூப்பரான ஒரு அவுட்லுக்ல இருக்கும். 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. டிஎன் 82. வண்டி ஓவரால் அவுட்லுக் பட்டாசா இருக்கும். வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் நல்லாவே இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 3,90,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். வாங்க, அடுத்த வண்டி பார்க்கலாம்.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா i10லேயே ஸ்போர்ட்ஸ் மாடலு, 2009 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன், பெட்ரோல் இன்ஜினுங்க. வண்டியோட பாடியிலே இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கு. நம்ம i10 வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் கோட் பண்ணுற, நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,59,000 ரூபாய்ங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டாடா கம்பெனில டைகோருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. டிஎன் 57, நம்ம திண்டுக்கல் நம்பர். வண்டியோட ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்கும். வண்டி full and full company service ரெக்கார்டோட இருக்கு. பவர் ஸ்டேரிங் இருக்கு, பவர் விண்டோ இருக்கு, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 4,39,000 ரூபாய். உங்க கையில 50,000மோ 60,000மோ இருந்தா கொண்டு வாங்க. உங்களுக்கு பேங்க் லோன், சிபில் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணி கொடுத்தலாம். ஒரு செடான் வெஹிக்கிள்ல பெட்ரோலும் வேணும், எல்பிஜி வேணும், ரெண்டு ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஹோண்டா சிட்டி நீங்க எடுத்துக்கலாம். 2009 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குங்க. வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 2,75,000 ரூபாய். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகசபிள் தான். உங்க கையில வெறும் 75,000 ரூபாய் இருந்தா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம்.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில சாண்ட்ரோ. மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், மூணு ஓனர். மூணு ஓனர் ஏன் இருக்குதுன்னா கம்பல்சரி பேர் வந்து மாற்ற ஆகணுங்க. ஒரு ஓனர் இருந்தால், மூணு ஓனர் இருந்தால் கம்பல்சரி மாற்ற ஆகணும். சாண்ட்ரோனோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், மூணு ஓனர், பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு வெறும் வெறும் லோ பட்ஜெட் தாங்க.
வெறும் 1,49,000 ரூபா. ஒரு சாண்ட்ரோ தேடுறீங்களா, ஒரு நல்ல கண்டிஷனில். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜின், ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. அது போக 4 டயர் நியூ பிராண்டட் டயர் போட்டிருக்கிறாங்க. ஒரு அருமையான வெஹிக்கிளுங்க இது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில i20 2016 model, single owner condition இருக்கு. வண்டி ஒரு சூப்பரான அவுட்லுக்ல இருக்கும். வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துரும், ஏசி ஆட்டோமேட்டிக் கிளைமேட் ஏசி வந்துரும். இந்த வண்டியோட ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கும். நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு 90% கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 5,50,000 ரூபா தான். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். உங்க கையில ஒரு 1,50,000 இருந்தா கொண்டு வாங்க, இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். அடுத்து ஒரு மாருதி கம்பெனில ஒரு சூப்பரான வெஹிக்கிள் தான். 2019 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் இருக்கு, சிஎன்ஜி இருக்கு, ரெண்டு ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துரும், ஏர் பேக் வந்துரும். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 4,50,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா டஸ்டன் ரெடிகோங்க. 2019க்கு 20 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட்டுங்க. வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கும், சில்வர் கலர்ல. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 2,99,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ல ஒரு சாண்ட்ரோ தர்றீங்களா, அவங்களுக்கான அந்த வீடியோ தாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2008 model, single owner, petrol vehicle, insurance இல்லைங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 1,79,000 ரூபா. அது பிக்சட் ப்ரைஸில் நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
ஒரு சிட்டிக்குள்ள ஓட்டுறதுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ரெனால்டு குட்டு ஒரு 1000 சிசில கொண்டு வந்திருக்கோம். வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கும். வண்டியில பவர் ஸ்டியரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், ஏசி பார்த்தீங்கன்னா பக்கா சில்னஸ் இருக்குங்க. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு 90% கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 3,50,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுக்கலாம். உங்க கையில வெறும் 50,000 ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகலாம். மறக்காம இன்ஸ்டாகிராம ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டிலோ 3 வண்டி இருந்துச்சு, மூணுமே சேல் ஆயிடுச்சு. அதில் வந்து மறுபடியும் இப்போ ஒரு வெஹிக்கிள் இல்லாதனால கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்குது. எஃப்சி மட்டும் முடிஞ்சிருக்கு. அது எஃப்சி நாங்களே கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,27,000 ரூபாய்ங்க.
ஸ்விஃப்ட் டிசைருங்க, 2016, ஒரு ஓனர், பெட்ரோலுங்க. இந்த வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் 4,97,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கஸ்டமரோட பார்க்கிங் சேல் தான் கொண்டு வந்திருக்கோம். நீங்க நேர்ல வந்து பாருங்க, கஸ்டமர்ட்டே விட்டு சிட்டிங் பேசி உங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா 2010 ஸ்விஃப்ட் டிசைருங்க, பெட்ரோல் வேரியன்ட். இந்த வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இல்ல. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணா நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 2,50,000 ரூபாய். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம்.
நம்ம கொடுக்குற ப்ரைஸை நம்ம கிட்ட பார்க்கணும். நீங்கள் எல்லா பக்கம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் Harsha Cars வாங்க.
எங்கே பெஸ்ட் ரேட்டாக இருக்கோ அங்கே உங்கள் சாய்ஸ் பண்ணுங்க. நம்ம தர ரேட்டு சவால் விலைக்கு தாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. எஃப்சி 2030 வரைக்கும் இருக்கு. நம்ம சவால் விலைக்கு தரோம். நம்ம கோட் பண்ணுற ரேட்டு யாரும் தர முடியாத ரேட்டு தாங்க. வெறும் 99,000 ரூபாய்க்குங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, வண்டி கண்டிஷனை பாருங்க.
ஸ்விஃப்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2006 மாடல், எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரை பேப்பர் கரண்ட்ல இருக்க இந்த ரெட் கலர் ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்கும். வெறும் 1,99,000 ரூபா தான் நம்ம கோட் பண்றோம். இது ஒரு பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல சூப்பரான வெஹிக்கிளுங்க. நிறைய பேர் ஃபோர்டு ஃபிகோல எதிர்பார்த்த வண்டி தாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி கரண்ட் இருக்கு. இந்த ஃபோர்டு ஃபிகோக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு வெறும் 1,49,000 ரூபா. அது பிக்சட் ப்ரைஸில். வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு டெஸ்ட் வண்டி பாருங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. ஃபோர்டு ஃபிகோல டைட்டானியம் மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. வண்டி இன்ஜின் பாடியில எல்லாம் மோசமான கண்டிஷன். நம்ம கோட் பண்ற ரேட் 2010 மாடலுக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு வெறும் 1,59,000 ரூபா. அது பிக்சட் ப்ரைஸில். வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு ட்ரையல் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன நெகோசியபிள் உங்களுக்கு தரலாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா Fiat Linea emotion diesel variant. வண்டி ஒரு பட்டாசா இருக்குங்க. வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும். வண்டி பாடி அவுட்லுக் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கும். பாடி ஸ்ட்ரென்த்தும் நல்லா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2026 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் வெறும் 2,47,000 ரூபாய். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வந்து பாருங்க. வெறும் 47,000 ரூபா, 50,000 ரூபா இருந்தா கொண்டு வாங்க. இந்த லோக்கல் நம்பருக்கு நீங்க ஓனர் ஆகலாம். சிங்கிள் ஓனர்ல மாருதியில SS4 கொண்டு வந்திருக்கோம். 2013 மாடல், எஃப்சி பாத்தீங்கன்னா 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியில பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், ஏசி வந்துரும். ஏசி சில்னஸ் சூப்பரா ஒரு நாங்க ஒரு கண்டிஷன்ல இருக்கும். நாலு டயருமே ஆவரேஜ் 70 டு 80% கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் 2,97,000 ரூபாய். இது பிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நம்ம பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாம். உங்க கையில வெறும் 50,000 வந்தா போதும்.
அடுத்தா பார்க்குற வண்டி ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. அது சிங்கிள் ஓனர் எதிர்பார்ப்பீங்க. அது டயர் நாலு டயர் நியூ பிராண்டட் டயர்ல பார்ப்பீங்க. அவங்களுக்கான தான் வீடியோங்க. டட்சன் கோட்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2016 model, single owner, petrol vehicle. Insurance மட்டும் இல்லைங்க, எஃப்சி பார்த்தீங்கன்னா 2031 வரைக்கும் இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 2,27,000 ரூபா. அது பிக்சடு ப்ரைஸு, சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? உங்கள் கையில் ஒரு 50,000 ரூபா இருக்கா? அதை கட்டுங்க, இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாங்க.
ஒரு கப்பல் போல காரை ஒரு கம்மியான பிரைஸ்ல கொடுக்க போறோம். 2012 மாடல் நிசான் சன்னிங்க. வண்டியில power steering, power window, AC எல்லாமே சூப்பரான ஒரு கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே ஆவரேஜ் 70 டு 80% கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஓவரால் அவுட்லுக் ஒரு சூப்பரான அவுட்லுக்ல இருக்குங்க.
இந்த வண்டியை வெறும் 2,25,000 ரூபா தான் கொடுக்க போறோம். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஒரு டீசல் வேரியன்ட்ல மைலேஜ் 18ல இருந்து 20 வரைக்கும் கேரண்டியா கிடைக்கும்.
அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு வண்டி எடுக்கும்னு ஆசைப்பட்டு விருப்பமாக இருப்பீங்க. அது ஒரு லேட்டஸ்ட் மாடலாக ஒரு நல்ல கண்டிஷன் எதிர்பார்ப்பீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மகேந்திர வெரிட்டோ மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனரு, டீசலுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி 2028 வரைக்கும் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு வெறும் 1,10,000 ரூபாய்ங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலர் அப்டேட் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குங்க.